கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. ஆண்டவராகி என் தலைவரின் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தி, உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்துதல், சிறைப்பட்டோருக்கு விடுதலை, கட்டுண்டோருக்கு விடிவு, துயருற்று அழுவோருக்கு ஆறுதல். ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார் இத்தகைய மக்களுக்கு உதவி செய்வதற்கு, அவர்களோடு உடனிருப்பதற்கு, அவர்களை தேற்றுவதற்கு, ஊக்கப்படுத்தி உற்சாகப்படுத்துவதற்கு ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். இன்றைய இந்த வாசகம் கோடி அற்புதரான புனித அந்தோணியாருடைய வாழ்வில் முழுமை பெறுகிறது, நிறைவு காண்கிறது. ஏனெனில் இந்த வார்த்தைகளுக்கு தன் வாழ்வால் சான்று பகர்ந்தவர்தான் கோடி அற்புதரான புனித அந்தோணியார். ஆம், அன்பு உள்ளங்களே, நம்மை தேற்றுவதற்கும் ஆறுதல் சொல்வதற்கும் நம்மை விடுவிப்பதற்கும் நமக்கு விடிவெள்ளியாக கோடி அற்புதரான புனித அந்தோணியார் இந்த நாளில் கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்த அற்புதரை நினைவு கூறுகிற இந்த நாளில் இறைவன் நம்மோடு உடனிருப்பதை உணர்வோம். இயேசு ஆண்டவர் நம்மை திடப்படுத்துவதை உணர்வோம். கடவுள் நம்மை அனுதினமும் வழிநடத்தி பாதுகாப்பதை உணர்ந்து நன்றி சொல்வோம். இந்த புனிதருடைய பரிந்து பேசுதலினால் இந்த நாளுக்குரிய சிறப்பு நன்மைகளை நாமும் நம் குடும்பமும் பெற்றுக்கொள்ள, இந்த புனிதரின் வழியாக வேண்டி செபிக்கப்படுகிற செபங்கள், மன்றாட்டுக்கள், விண்ணப்பங்கள் வீண் போகாமல் அனைத்தும் ஆண்டவரால் நமக்கு முழுமையாக கொடுக்கப்பட சிறப்பான விதத்தில் நம்மை ஒப்பு கொடுத்தவர்களாய் செபிப்போம். ஆண்டவருடைய ஆசீரை பெற்று அற்புதரை போன்று நாமும் கிறிஸ்துவின் சாட்சிகளாய் வாழ்வோம். ஆமென்.